Hello N N A souls, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்னடா எப்பவுமே நாலு செவத்துக்குள்ள இருந்துகிட்டு சுத்த சிவ வழிகளை பத்தி பேசுற வரா இப்ப வெட்ட வெளியில வந்து அவுட்டர்ல நின்று பேசுறானே அப்படின்னு பாக்குறீங்களா? எஸ், அதுக்கு பின்னாடி ஒரு ரீசன் இருக்கு. அது என்னன்றதை இந்த வீடியோவோட எண்டில் நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி நான் எங்க வந்திருக்கேன் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்லணும். அது நான் எங்க வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடலூர்லேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற குறிஞ்சிப்பாடி வட்டத்தில் கள்ளையங்குப்பம் எனும் ஒரு கிராமத்தில் தான் நாம் இப்போ இருக்கோம். இங்கே நான் எதுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து மிக மிக ஒரு பழமையான ஒரு சன்மார்க்க சபை ஒன்று இருக்குது. ஸோ அந்த சபையை பார்க்கறதுக்கு தான் நாம் இன்னைக்கு வந்திருக்கோம். அந்த சபையை பற்றினது தான் இந்த பதிவு. ஸோ இதுதான் அந்த சபை. ஸோ வாங்க அந்த சபைக்குள்ளே நாம் போவோம். இந்த சபையை பார்த்தீங்களா? இந்த சபை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல கட்டின சபை இது. கிட்டத்தட்ட தொண்ணூறு வருஷம் பழமை வாய்ந்த சபை இது. சமீபத்துல இந்த சபைக்கு அருகாமையில ஏரியை தூர்வாரும்போது இந்த சபையை எடுக்கிறதுக்கே போயிட்டாங்க. ஆனா அதையும் தடுத்து இந்த சபையை நடத்துறவர் தான் நம்ம குட்டிராமலிங்க ஐயா. ஐயா இங்க வாங்க. இந்த ஆன்மாவை பத்தி சொல்லணும்னா அவ்வளோ ஒரு புனிதமான ஒரு ஆன்மா. அனாவசியமா ஒரு பேச்சும் பேச மாட்டாரு. அருட்பா பாடல ஊனுருக உயிர் உருக அவ்வளோ உருகி பாடுவாரு. அவரோட அந்த உருக்கத்திலேயே அந்த ஆன்மாவோட உள்ளன்பையும் உண்மைத்தன்மையும் நம்மளால உணர முடியும். இவர் தந்தையார் நிறுவன சபையை இவர் தான் சின்ன வயசுல இருந்து பார்த்துக்கிட்டு வராரு, திருமணம் கூட செஞ்சுக்காம. அவரோட சக்திக்கு உட்பட்டு இவ்வளவு காலமும் இந்த சபையை பார்த்துக்கிட்டு வர்றாருன்னா இது மிகப்பெரிய விஷயம். ஏன்னா கிட்டத்தட்ட தொண்ணூறு வருஷமா இந்த சபையில அணையாதீபம் இருந்துகிட்டு இருக்கு. அதே சமயம் இவ்வளோ ஆண்டுகளா அன்னதானமும் பண்ணிட்டு வந்தாங்க. இப்போ ஒரு ஆண்டுகளாக தான் அன்னதானம் பண்ண முடியாம இருக்காங்க சில சூழ்நிலை காரணமாக. ஆனா அப்படி இருந்தோம் எங்களால முடிஞ்ச அளவுக்கு அப்பப்போ நிதி உதவி பண்ணி அதுக்கு நாங்கள் ஒரு உதவி பண்ணிட்டு இருந்தோம். ஏன்னா அவர் எல்லார்கிட்டையும் இந்த உதவியை வந்து கேட்க மாட்டார். யார் உண்மையா இந்த பாதையில இருக்காங்களோ அவங்க கிட்ட மட்டும்தான் கேட்பாரு. சரி, அதெல்லாம் ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ நாம ஏன் இந்த சபையை பத்தி பேசுறோம் அப்படின்றது பாத்தீங்கன்னா, இந்த சபைக்கு பக்கத்துல ஏரி தூர்வாரும் போது இந்த சபை மூணு அடி உள்ள போயிடுச்சு. அது மட்டும் இல்லாம இந்த சபை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பழமையான சபை என்பதால வெயிலினாலையும் மழையினாலையும் பழுதடைஞ்சும் போயிருக்கு. ஸோ அதனால நாம இப்ப என்ன பண்ண போறோம்னா, இந்த சபையை புனரமைச்சு புதுப்பிக்க போறோம்.
எஸ், ஐ செட் நாம என்என்ஏவே தான். ஸோ அதன் மூலியமாக என்என்ஏவும் அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆனாக போகுது. அது எப்படின்னா, இவ்வளோ காலமும் நம்ம ஜீவகாருண்யத்தை பற்றி பல பதிவுகளில் பேசியிருக்கோம். தனித்தனியாக நம்ம அளவில் நாம சின்ன சின்ன அளவில் பண்ணிக்கிட்டும் இருந்துட்டும் வராங்க. அதன் மூலியமா நிறைய சோல்ஸ் அருளும் பெற்றுட்டு வராங்க. ஆனா நாம ஏன் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஜீவகாருண்யம் பண்ணி அருளினை பெறக்கூடாது? அதுக்கான ஒரு முன்னெடுப்பாதான் இந்த திருப்பணியை நான் பார்க்கிறேன். நான் ஓரளவுக்கு ஆண்டவரோட அருளை பெற்றேன். அதனாலதான் அவரோட புகழை பேசும்படியான ஒரு வாழ்வையும் ஒரு அறிவையும் எனக்கு வந்து தயவுனால கொடுத்துருக்காரு. மேலும் இன்னும் நிறைய அருட்பணி செய்வதற்கான வாய்ப்புகளையும் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அதன் மூலியமா நான் தினமும் அருளை பெற்றுக்கொண்டு தான் இருக்கிறேன். ஆனா நான் ஒருத்த மட்டும் அந்த அருளை பெறுவது நியாயமா? இல்லை, எல்லாரும் பெறணும். குறிப்பா என்ன நம்புற என்னென்ன சோல்ஸ் பெறணும். ஸோ அதுக்கு அந்த அருட்சுகத்தை பெற்றவங்க அந்த அருளை பெறுவதற்கான ஒரு சூழலையும் ஒரு முயற்சியும் ஏற்படுத்தி தரணும். அதுக்கான ஒரு முன்னெடுப்பாக தான் இந்த சபையை சீரமைக்கும் ப்ராஜெக்டை நான் முன்னெடுக்கிறேன். ஸோ அதனால நீங்க இந்த நன்முயற்சியில ஈடுபட்டு அருளினை பெற வேண்டும் என்பது இந்த அடியேனின் விருப்பமாகும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த ஏரி, இதுதான் நம்ம சபை. ஸோ இந்த சபையை நாம் இனி வெறுமனே புனரமைக்க போகிறது மட்டும் இல்லை, இனி தொடர்ச்சியாக அன்னதானம் நடக்கிறதுக்கான முயற்சியை எடுக்க போகிறோம். அதே சமயம் இங்கே அன்னதானம் சாப்பிடுவதற்கான இடத்தையும் அமைக்க போகிறோம். அதே போல் இங்கே வழிபோக்கர்களுக்கு தங்குவதற்கான இடத்தையும் அமைக்க போகிறோம். மேலும் குறிப்பாக சத்திச்சாரம் செய்வதற்கான இடத்தையும் இங்கே நாம அமைக்க போகிறோம். ஸோ அதனால சோல்ஸ், நாம இனி இவ்வளோ காலமும் விர்ச்சுவலாக கனெக்ட் ஆகி இருந்தோம். இனி நாம நேரடியாக அடிக்கடி சந்திக்க போகிறோம். ஸோ மெய் அன்பு கொண்ட இந்த ஆன்மாவின் விருப்பம் இந்த சபையை சீரமைச்சு சன்மார்க்க கொடியேற்றி சுற்றியுள்ள மக்களுக்கு ஜீவகாருண்யம் பண்றது தான். ஸோ அதை நிறைவேற்றுவதற்கு திருவருள் நம்மளை கூட்டி இருக்கு. இது ஏதோ திடீர்னு யாரையோ பார்த்து யாருக்கோ உதவி கேட்கும்படியான ஒரு விஷயம் கிடையாது. கிட்டத்தட்ட இந்த ஆன்மாவோட நான் ஒரு வருஷமா பயணிச்சுட்டு இருக்கேன். வடலூர்ல ஒவ்வொரு பூசத்துலையும் இந்த ஆன்மாவை நீங்க சந்திச்சிருக்கலாம். ஸோ அப்படி பார்த்து பழகி புரிந்த பிற்பாடு தான் இந்த முடிவை நான் எடுக்கிறேன்.
ஆயிரம் அந்தணருக்கு ஈவதைக் காட்டிலும் ஒரு சிவனடியாருக்கு செய்கின்ற தொண்டு மிகப் பெரியது என்று திருமந்திரம் சொல்லுது. அதே போலதான் ஒரு சன்மார்க்க சபை நடத்தும் ஒரு மெய்யடியாருக்கு செய்கின்ற தொண்டு ஆயிரம் சிவனடியாருக்கு செய்கின்ற தொண்டுக்கு நிகரானது.
ஸோ அப்படி பார்க்குறப்போ நான் ஒரு உண்மையான ஒரு சன்மார்க்க மெய்யடியாரை உங்களுக்கு காட்டிட்டேன். ஸோ அவருக்கு உங்களால் ஒரு முடிஞ்ச ஒரு தொண்டாற்றி பயன்பெற்றுக்கோங்க. ரெண்டாவது, இந்த சேனல் ஆரம்பித்து இப்போ வரைக்கும் நிறைய சோல்ஸ் என்கிட்ட கேட்டிருக்காங்க, இவ்வளோ எளிமையாக சாகா கல்வி வீடியோ போட்டு விளக்குறியவரா, உனக்கு நான் எப்படி உதவுவது, சப்போர்ட் பண்ணுவது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போல்லாம் நான் உங்ககிட்ட சொன்னது என்னென்னா, இப்போதைக்கு எதுவும் தேவையில்ல, தேவைப்பட்டால் நான் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொன்னேன். ஆனால் இப்போது அதுக்கான தேவை வந்திருக்கு. ஏன்னா இந்த சபையை புனரமைச்சு புதுப்பிக்க கிட்டத்தட்ட பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு லட்சம் வரைக்கும் ஆகுது. ஸோ இதுக்கு நீங்கள் நிதி உதவியாகவோ அல்லது இந்த சபையை கட்டுவதற்கு பொருள் உதவி, சிமெண்ட்டு, ஜல்லி, மண், கம்பின்னு சொல்லிட்டு எதுவாக வேணால் நீங்கள் தந்து உங்கள் பங்களிப்பை ஆற்றலாம். மேலும் இதை நான் வந்து ஒரு சாதாரண பணியாக பார்க்கல, ஒரு திருப்பணியாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா வள்ளல் பெருமான் சொல்லியிருக்காரு,
பெரியோரால் இடப்படும் திருப்பணியை எடுத்து செய்வதே
திருவருளை பெறுவதற்கான வழி அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் இந்த திருவருட்பணியில் நாம் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து பணியாற்றி பங்கு பெற்று அருளினை பெற வேண்டும் என்பது இந்த அடியனின் விருப்பம். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய பங்கினை ஆற்றி பயன்பெறுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறி குவளையமெல்லாம் ஓங்குக, நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. தயவு.